வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வணக்கம், வாழ்க வளமுடன். சுவாதி நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய ஆதிக்கமுடைய நட்சத்திரம் யார் அப்படின்னா சுவாதி தான். இந்த சுவாதி நட்சத்திரம் சுவாமி நரசிம்மமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம் சுவாதி. அவ்வளோ அற்புதமானது. ஆனால் நீதி நேர்மை உடையவர்கள். துலாம் ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். இந்த சுவாதி நட்சத்திரங்கள் எதற்கும் பார்த்தீங்கன்னா மன தைரியம் உடையவர்கள். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை மாதிரி ஒரு அன்பை வச்சுக்கிறவங்க யாருமே கிடையாது. பாருங்கள், இந்த சுவாதி நட்சத்திரத்தை பிறந்த அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரம் மூணு பிள்ளைங்க இருக்குன்னா ரெண்டு பிள்ளை பெண் பெண் பிள்ளையாக இருக்கும், ஒன்று ஆணாக இருக்கும், இல்லை ரெண்டுமே பெண்ணாகவும் இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். இவர்களுக்கு இந்த வர மாதம் பார்த்தீங்கன்னா பூமி சுப விரயங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்புடைய மாதமாக இருக்கும். வீடு அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக இருக்கும். கிரகப்பிரவேசம் போகிற அளவுக்கு வந்துடுவாங்க. பதவி பணி உயர்வு தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண், அந்த பெண் பிள்ளைகள் வளர வளர முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தா பிறந்து அது பத்து வயசுக்கு முடிவுல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைகள் ரொம்ப அதிர்ஷ்டசாலியான ஒரு பிறவி பிள்ளைகளாக இருக்கும். இந்த மாசி மாதம் சுப விரயங்கள், சுப செலவுகள், பதவி பணிவுரிவு தரக்கூடிய அற்புதமாக மாதமாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.